ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் carrot juice எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான carrot நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 carrot எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு carrot, பெரிய carrot இருந்தால் ஒரு carrot எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் சியா சீடை வந்து தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சியா சீடு வந்து ஊற வச்சா அது ஜெல்லி ஃபார்மில் வரும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சீடும் ஜெல்லியுமா அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம carrot வந்து தோல் சீவி எடுத்துக்கோங்க. உங்கள் மிக்சி ஜாரில் வந்து என்னென்ன சைஸில் carrot cut பண்ணி போட்டால் அது சூப்பராக கிரைண்ட் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நான் இதில் எடுத்துருக்கிற இஞ்சியில் வந்து பாதி அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ஒரு ஆளுக்கு நான் கணக்கு இப்போ சொல்கிறேன். இதில் பாதி இஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் எலுமிச்சம்பழம், சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம்னா ஒரு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. பெரிய எலுமிச்சம்பழம்னா அதில் வந்து ஒரு கால் துண்டு எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் வந்து உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் வந்து இனிப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சுகரோ நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப நல்லது, இனிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை ஃபில்ட்ரு பண்ணி இங்கே என்ன கப்பில் குடிப்பீங்களோ அந்த கப்பில் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க சியா சீடை ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறமா 2 ஐஸ் க்யூபும் போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து carrot juice வந்து அடிக்கடி குடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதில் இந்த வெயில் காலத்தில் நம்ம carrot juice எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. அப்புறமா நமக்கு தெரியும் carrot வந்து நம்ம கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்ட்டு தெரியும். இது வந்து இதில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. அடிக்கடி நம்ம வந்து carrot juice வந்து எடுத்துக்கோங்க. நம்ம பிரெயினுக்கும் வந்து இந்த carrot juice நல்லது. அதுவும் நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் அதை ஜூஸ் போட்டதுமே நம்ம குடித்தோன்னா அது ரொம்ப பெஸ்ட்டு. உங்கள் குழந்தைங்களுக்கும் அடிக்கடி carrot juice போட்டு கொடுங்க. Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.